குமரியில் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களின் விபரம். பெயர் பஷீர், வயது 65, இடம் பனச்சமூடு. காரணம் மனைவி குழந்தைகளுடன் பிரிந்து சென்றதால். பெயர் சரோஜா, வயது 58, இடம் திக்கணங்கோடு, தக்கலை. காரணம் நோயின் காரணமாக. பெயர் சுமித்ரா, வயது 30, இடம் ஈசாந்திமங்கலம், kanyakumari. காரணம் குழந்தையில்லாத ஏக்கத்தில். பெயர் சேவியர், வயது 62, இடம் நாகர்கோவில். காரணம் கடன் தொல்லையால். பெயர் ராஜன், வயது 39, இடம் மேலங்கலம், புதுக்கடை. காரணம் கடன் பிரச்சனையினால். பெயர் அனீஷ், வயது 30, இடம் அஞ்சாங்குளத்துவிளை, காட்டாத்துறை. காரணம் திருமணமாகாத ஏக்கத்தில். பெயர் சுப்பிரமணியன், வயது 80, இடம் பரப்பற்று, மண்டைக்காடு. காரணம் உடல்நலக்குறைவு காரணமாக.